Stop stop stop.
ஏய்,
என்ன தேவி இவ்வளோ தூரம்?
நீங்கெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. நாங்க தானே உங்களை தேடி வரணும்.
ஏய்
ஏண்டா ஒரு நல்ல விஷயம் பண்றீங்க, உங்க தலைவர் படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண போறீங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதா?
இல்ல தேவி, சேகர் சொல்லிருப்பான்னு நினைச்சேன். அதான்.
எங்க அவனை பார்க்கவே முடியல. என்னாச்சு அவனுக்கு?
வேற என்ன பணம் தான். நான் எப்படியோ எங்கள் அண்ணன் கிட்ட காசு வாங்கிட்டேன். இந்தா இவன் அப்பா கிட்ட வாங்கிட்டான்.
எங்க கொடுத்தாரு? நான் தான் நடிச்சு பிடிச்சு வாங்கியிருக்கேன்.
எப்படியோ பாவம் சேகர் தான் பணத்துக்காக ரொம்ப போராடுறான்.
இந்தாடா டீய குடி. நம்மள நம்பி யாருப்பா 50 ரூபா கொடுப்பாங்க? நானும் அங்கேயும் இங்கேயுமா கேட்டு பார்த்துட்டேன். சரி டீ ஆறிடும் குடி.
ஹாய் அத்தை, கொஞ்சம் தள்ளி உட்கார்றீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு டீ கிடையாதா?
பாத்தியா?
கங்க்ராட்ஸ், உங்க தலைவர் படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண போறீங்களாமே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதெல்லாம் நடக்கிற மாதிரியே தெரியல.
ஏன் நடக்காது?
காசுதான், வேற என்ன? ம்.
பணம் இல்ல அதானே.
ஆ ஆ
அத்தை இது புடிங்க.
ஆ
வா. வா
ஆ.
வா. இத வச்சுக்கோ.
ஏய் என்னது?
நீ பாரு.
ஏய் எதுக்கு இதெல்லாம்?
புருஷன் பிசினஸ் பண்றதுக்கு பொண்டாட்டி நகை தரேன், அவ்வளவுதான்.
இல்லை எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க?
அத்தை இங்க வாங்க. அத்தை, எப்படி இருந்தாலும் நான் உங்களுக்கு மருமகளா வரப்போறவ தானே, வாங்கிக்க சொல்லுங்க. நாங்க நல்லா இருக்கணும்னு உங்களை விட யாரும் நினைச்சிட முடியாது. வாங்கிக்கோங்க. இப்ப அப்பாக்கு தெரியாம தரேன், அப்புறம் அப்பாக்கு தெரிஞ்சே நான் வருவேன்.
நீ பாட்டுக்கு அத்தை அத்தைன்னு வீட்டையே சுத்தி வார. உங்க அப்பாவை நினைச்சாதான் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
நீங்க வேற, எப்படா நான் இங்க பெர்மனண்டா வருவேன்னு இருக்கேன்.
ஆ.
வந்துட்டாங்க. ஹலோ, யோ, ஆர்டிஸ்ட் கால் சீட்டுங்கிறது என்ன உடச்ச இல்லை வியாபாரம் ஐயா? வாங்க வாங்க, உட்காரு உட்காரு.
தரடா. வணக்கண்ணே.
யோ, இந்த பாரு, ஒரு ஆர்டிஸ்ட் கால் சீட் வாங்கணும்னா 6 மாசம் அலையணும், 3 மாசம் கேட்டில் நிக்கணும், 1 மாசம் எட்டி பார்க்கணும்.
அண்ணா வணக்கண்ணே.
அங்கே போறேன் வர்றேன் பூரா திட்டி விட்டு மூஞ்சில காரி துப்பேன், எல்லாத்துக்கும் சலிட்டு அடிக்கணும். சும்மா கிடையாது. என்னது மதுரையா? மதுரையெல்லாம் 25 லட்ச ரூபா கூட கொடுத்தாலும் கொடுக்க முடியாது. தெய்வத்தோட ரசிகங்க ஏற்கனவே வாங்கிட்டாங்க. சிவா பிரம்மா விஷ்ணுன்னு. அதுலயும் பழங்கானத்தை பாபுன்னு ஒருத்தர் இருக்கா, பழைய கில்லாடி, அவன் தான் பால் ஊத்துறவன். யோ, கட்ட விட்டுருக்கியா? அவங்கள தவிர இந்த படத்தை வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, புரியுதா? வச்சிரு போன, அடுத்த படத்துல பாத்துக்கலாம்.
அண்ணே சார் நிற்கிறாரு, உட்கார சொல்லுங்கண்ணே.
தம்பி தம்பி, எந்த கழுதையை எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். இன்னைக்கு இங்க உட்கார அங்க உட்கார, கடைசியா மடியில உட்காந்து விளையாண்டு போயிடும், புரியுதா?
தம்பி சத்தம் கேக்குதா?
இல்லையண்ணே.
தம்பி பள்ளி எச்சம் போட்டுச்சே, சத்தம் கேட்டுச்சா? ஏண்டி உனக்கு கேட்டிருக்க மாடி?
ஆ, கேட்டுச்சு கேட்டுச்சு.
பள்ளியே எச்சம் போட்டுருச்சு தம்பி. பணம் வாங்கும் போது பள்ளி கத்தனா பல கோடி ரூபா வருமா இல்லையா?
Thanks பள்ளி.
தெய்வம் ஒரு கட்ட போட்டாலே படம் சூப்பர் ஹிட். இதுல 7 கட்ட போற. இன்னொன்னு என்னன்னா அனுஷ்கா அம்மா அருணாடு வெள்ளன்னா பாத்துங்களேன்.
ஐயோ அண்ணே, ஒரே ஒரு ஆசைண்ணே, தலைவர் நேரில் பார்க்க முடியுமா?
அதென்ன அப்படி கட்டிய? ஏவிஎம்ல தானே இன்னைக்கு ஷூட்டிங், அங்கதானே நம்ம மீட்டிங்.
நம்ம கதையில என்ன பண்றோம்னா சார், ஃபர்ஸ்ட் கதையை ஓபன் பண்ணோம்னா சார் பெரிய பாத்ரூம். அந்த பாத்ரூம்ல நம்ம ஹீரோயின் குளிக்க வர்றா சார்.
வரட்டும் வரட்டும்.
வந்தவ டவுல இதுல இருந்து இது வரைக்கும் தான் சார் கட்டியிருக்கா. கீழே ஒண்ணுமில்ல, வேலை ஒண்ணுமில்ல.
அது எது கட்டணும்?
அது இல்ல, நம்ம அந்த படம் எடுக்கல சார். அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடுக்குள்ள பாம்பு வந்துருச்சு சார். பாத்தியாடா சாயிர கூட அங்கேதான்டா சாயிரா. ஹலோ, எழுந்திருச்சு கதையை கேளுங்க.
அப்புறம் பாம்பு எங்க வந்துச்சு?
அந்த பொந்துக்குள்ள சார், பாத்ரூம்குள்ள பொந்துக்குள்ள, அந்த பொந்துக்குள்ள பாம்பு வந்துருச்சு சார்.
சரி,
அப்படியே வந்த பாம்பு ஹீரோயின் குளிச்சிட்டு இருக்கால சார். அப்படியே பாம்பு நேரா வந்துச்சா, அவ காலுக்கிட்ட வந்துச்சுல. அப்ப லவக்குன்னு கை ஒண்ணு உள்ள போச்சு. அந்த கை யாரு தெரியுமா? கட் பண்ணா அது நீங்க தான். நீங்க அவளை பார்க்க, அவ உங்களை பார்க்க, நீங்க அவளை பார்க்க, அவ உங்களை பார்க்க, நீங்க அவளை பார்க்க, அவ உங்களை பார்க்க. அப்படியே கட் பண்ணா சார் உங்க ரெண்டு பாம்பு பாக்குது.
ஐயோ, அப்ப பாம்பை தூக்கி இருக்க.
போங்க சார், இப்படித்தான் போன படத்துல பாம்பை தூக்குனீங்க. உங்க படம் ஃபெயிலியர் ஆகி போச்சு. பாம்பு தனியா நடிச்சு 2 படம் ஹிட் ஆகி போச்சு. பாம்புக்கும் உங்களுக்கு சென்டிமெண்ட் இருக்கு சார்.
அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, சீன் இருக்கட்டும், பாம்பு மட்டும் மாத்திருங்க.
பின்ன என்ன மலை பாம்பா விடுவாங்க?
இது நல்லா இருக்க.
அங்க இருந்து பார்க்கும்போது தில்காலே ஷாருக் கான் மாதிரியே இருக்கு. சட்டை வேற மஞ்சள் அரைச்சு பூசுன மாதிரியே.
வணக்கம்
வாங்க தம்பி, வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி.
தம்பி எல்லாம் மதுரையில இருந்து வந்திருக்காங்க. நீங்க என்ன உசுரு?
கடவுளே, நன்றிப்பா இந்த நாளைக்கு.
ஐயா எனக்கு நல்லா தெரியுமா, சிம்மக்கல் சேர்ல இவர் கோரிப்பாளையம் ரகுமாத்து, இவர் பழங்காநத்தம் பாபு.
ஹோ, எப்படா கண்டுபிடிச்சது?
வாங்க தம்பி, உட்காருங்க தம்பி, சும்மா உட்காருங்க தம்பி.
இல்லை வேணாம் தலைவரே.
அட உட்காருங்க தம்பி, நீங்க உட்காருங்க தம்பி.
அட உட்காருங்க தம்பி. தெய்வமே சொல்லிருச்சு, மடியில உட்காந்துறாதீங்க. இங்க உட்காரு, இங்க உட்காரு.
ஃபேன்ஸா இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆயிருக்கீங்க. மன்றத்தை நல்லபடியா பாத்துங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன்.
கதை முடிஞ்சுடா உனக்கு.
பரவாயில்ல தலைவா, பரவாயில்ல.
சாப்பிட்டு தான் போகணும். சரியா?